நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ப்ரிப்பரேஷன்ல அது ஆல்கஹாலுடைய தயாரிப்புல அடுத்த அடுத்த மூணு வினைகள் தான் நம்ம பார்க்க போறோம். கார்பனைல் சேர்மங்களிலிருந்து எப்படி நம்ம ஆல்கஹால் தயாரிக்க போறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். சார் அப்போ ஃபர்ஸ்ட் கார்பனைல் சேர்மங்கள் அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா RC double bond O இந்த தொகுதிகள் வரக்கூடிய சேர்மங்களை தான் நம்ம கார்பனைல் தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா பாருங்க, ஆல்டிஹைடு, கீட்டோன்கள், அமிலங்கள், எஸ்டர்கள் இவங்க எல்லாத்துலயுமே என்னது இந்த RC double bond O அப்படிங்கிற கார்பனைல் தொகுதி அப்படிங்கிறவங்க வருவாங்க. ஓகேவா? அப்போ கார்பனைல் சேர்மங்களிலிருந்து தயாரிக்க போறோமா? அப்போ எடுத்துக்காட்டா பாருங்க, ஒரு ஆல்டிஹைடு நம்ம எடுத்துட்டு போவோம். ஓகேவா? வினைபடு போல நம்ம யாரை எடுத்துக்க போறோம்? ஒரு ஆல்டிஹைடு. ஏன் சார் நீங்க ஆல்டிஹைடுன்னு சொல்றீங்க அப்படின்னா CHO வந்தா என்னது? ஆல்டிஹைடு. ஓகேவா? CHO அப்படிங்கிற குரூப் வந்தாங்களே ஆல்டிஹைடு தான். இந்த ஆல்டிஹைட்ல பாருங்க C double bond O அப்படிங்கிற தொகுதி வந்திருக்குதான். இந்த தொகுதி தான் நம்ம கார்பனைல் தொகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த ஆல்டிஹைடு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒடுக்க வினைக்கு உட்படுத்த போறோம். அப்போ ஒடுக்கனா என்னங்க சார் அப்படின்னா ஒரு சேர்மத்துல நீங்க ஹைட்ரஜனை சேர்த்துறீங்க அப்படின்னா அதுக்கு பேரு ஒடுக்கம். அப்படி இல்லைன்னா ஆக்சிஜனை ரிமூவ் பண்ணீங்க, அதாவது ஆக்சிஜனை வெளியேற்றுறீங்க அப்படின்னா அதுக்கு பேரு ஒடுக்கம் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இங்க நம்ம டைரக்டா தான் ஞாபகம் வச்சுக்க போறோம். என்ன அப்படின்னா ஒரு ஆல்டிஹைடு அப்படிங்கிற ஒரு வினைபடு பொருளை நீங்க ஒடுக்க வினைக்கு உட்படுத்துனீங்க அப்படின்னா நமக்கு என்ன வினை விளைபொருள் கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஓரினிய ஆல்கஹால் அப்படிங்கிற முதல்நிலை ஆல்கஹால் தான் வினை விளைபொருளை நமக்கு கிடைக்கும். இது வந்து பொதுவா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஒரு ஆல்டிஹைடு அப்படிங்கிற வினைபடு பொருளை நம்ம ஒடுக்க வினைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வினை விளைபொருள் என்னது? ஆல்கஹால். ஓகேவா? இங்க எத்தனை கார்பன் இருக்குதோ அதே எண்ணிக்கையில நமக்கு ஆல்கஹால் கிடைச்சிரும். அப்ப நமக்கு என்ன கிடைச்சுன்னு சொல்லி பாருங்க, CH3 CH2 OH கிடைச்சிடும். இது நம்ம மெக்கானிசமா பார்க்கணும் சார் அப்படின்னா இந்த CH3 C double bond O single bond H இருக்கிறாங்க இல்லையா, அசிட்டால்டிஹைடு. இந்த கார்பன் இந்த ஆக்சிஜன் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா கார்பனை விட இந்த ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரானை கவரக்கூடிய தன்மை அதிகம். அப்ப எலக்ட்ரான் இவங்க கவர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த டபுள் பாண்ட்ல இந்த பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரானை இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பாண்டு வந்து இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறிடும். இவங்க எதிர்மின் சுமையாகவும் இவங்க நேர்மின் சுமையாகவும் மாறிடுவாங்க. இப்போ இந்த பிளாட்டினம் ஹைட்ரஜன் அப்படிங்கிறதா ஒடுக்கும் காரணி. இதான் உலோக வினையூக்கி நம்ம சொல்லுவோம். இந்த பிளாட்டினம் ஹைட்ரஜன் இந்த வினைக்கு ரெண்டு ஹைட்ரஜனை கொடுக்குறாங்க. அந்த ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இங்க வந்து சேர போறாங்க, இன்னொரு ஹைட்ரஜன் இங்க வந்து சேர போறாங்க. அப்ப என்ன ஆயிடும்? CH3 CH2 OH அப்படின்னு கிடைச்சிடும். அதுதான் பாருங்க CH3 CH2 OH நம்ம எழுதிக்கிறோம். ஓகேவா? அப்போ இங்க கிடைக்கிற ஆல்கஹால் பாருங்க, ஓரினிய ஆல்கஹால். ஓரினிய ஆல்கஹால் எதனால ஓரினிய ஆல்கஹால் சொல்றோம்? இந்த OH கூட இணைஞ்சுக்கிற இந்த கார்பன்ல OH இணைஞ்சுக்கிற இந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்காங்க. அப்ப இவங்க ஓரினிய ஆல்கஹால். சரி, இப்போ ஒரு ஆல்டிஹைட்டை நம்ம என்ன பண்ணோம்? ஒடுக்க வினைக்கு உட்படுத்தணும். அவங்க என்னவா மாறிட்டாங்க? ஓரினிய ஆல்கஹாலா மாறிட்டாங்க.
ரெண்டாவது ஒரு கீட்டோன்னு நம்ம வினைப்படுத்த போறோம். ஓகேவா? CH3 C double bond O CH3 அப்படிங்கிறது யாரு? கீட்டோன். ஓகேவா? அப்போ R C double bond O R இவங்க தான் நம்ம கீட்டோன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த கீட்டோன் நம்ம என்ன பண்ண போறோம்? ஒடுக்க வினைக்கு உட்படுத்த போறோம். இந்த சோடியம் போரோ ஹைட்ரேட் இவங்க பேரு. ஓகேவா? சோடியம் போரோ ஹைட்ரேட். இந்த சோடியம் போரோ ஹைட்ரேட்டை பயன்படுத்தி இந்த கீட்டோனை நம்ம ஒடுக்க வினைக்கு உட்படுத்த போறோம். அப்ப இங்க என்ன ஆகும்னா, இங்கேயும் ரெண்டு ஹைட்ரஜன் தான் வந்து சேர போறாங்க. ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன்லயும் இன்னொரு ஹைட்ரஜன் இந்த ஆக்சிஜன்லையும் சேர போறாங்க. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா CH3 single bond CH கீழே OH CH3 கிடைச்சிடும். இங்கேயும் பாருங்க என்ன நடக்க போகுது, இந்த ஆக்சிஜன் எலக்ட்ரான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா எலக்ட்ரான் கவரும் தன்மை கார்பனை விட ஆக்சிஜனுக்கு அதிகம். அப்ப இங்க இவங்க எதிர்மின் சுமையாகவும் இந்த கார்பன் நேர்மின் சுமையா மாறிடுவாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய ரெண்டு ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் வந்து சேர்ந்துருவாங்க. அப்ப நமக்கு என்ன கிடைச்சிடும்? CH3 CHOH CH3 அப்படிங்கிற ஈரிணை ஆல்கஹால் கிடைச்சிடும். அப்ப நம்ம பொதுவா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு ஆல்டிஹைடு அப்படிங்கிற வினைபடு பொருளை நம்ம ஒடுக்க வினைக்கு உட்படுத்துறோம் அப்படின்னா நம்ம கிடைக்கக்கூடியது ஆல்கஹால் தான். அதே மாதிரி ஒரு கீட்டோன் அப்படிங்கிற ஒரு வினைபடு பொருளை நம்ம ஒடுக்க வினைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா நம்ம கிடைக்கிறது ஆல்கஹால் தான். ஆனா ஆல்டிஹைடை நீங்க ஒடுக்கம் பண்ணீங்கன்னா ஓரினி ஆல்கஹால் கிடைக்கும், கீட்டோனை நீங்க ஒடுக்கம் பண்ணீங்கன்னா ஈரினி ஆல்கஹால் கிடைக்கும். ஓகேவா? ஆல்டிஹைடை ஒடுக்கம் பண்ணா முதல் நிலை ஆல்கஹால் கிடைக்கும். அதாவது கீட்டோனை நீங்க ஒடுக்கம் பண்ணீங்க அப்படின்னா ஈரினி ஆல்கஹால் கிடைக்கும். சார் எனக்கு ஆல்டிஹைட்னா என்னன்னு தெரியலைங்க சார், கீட்டோன் என்னன்னு தெரியலைங்க சார் அப்படின்னா நீங்க ஏற்கனவே நம்ம நடத்துகிற ஆல்டிஹைடு, கீட்டோன்கள், கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்கிற அந்த யூனிட் நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஆர் இந்த C double bond O single bond OH. ஓகேவா? நம்ம ஸ்டார்டிங்லேயே பாருங்க கார்பனைல் சேர்மங்கள்னு சொல்லி பாக்குறோம். ஓகேவா? கார்பனைல் சேர்மங்கள் அப்படிங்கிறது C double bond O group வந்தாங்களே அவங்கள நம்ம கார்பனைல் சேர்மங்கள் சொல்லுவோம். அதுல நம்ம ஆல்டிஹைடும் கீட்டோனும் பார்த்தணும். அடுத்தா பாக்குறதான் அமிலம் பாக்குறோம். ஓகேவா? அமிலத்தை நம்ம ஒடுக்க வினைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அந்த அமிலம் வந்து ஆல்டிஹைடாவோ கீட்டோனாவோ தான் மாறும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஆல்கஹாலா மாறும். அப்போ அந்த அமிலத்தை டைரக்டா ஆல்கஹாலா மாத்துறவங்க யார் அப்படின்னா இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் அப்படிங்கிற ஒடுக்கும் காரணியை பயன்படுத்தணும். சார் அப்ப ஒடுக்கும் காரணி ஏன் சார் இங்க வெவ்வேறையா நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒடுக்கும் காரணி வினைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தினா போதும். ஓகேவா? அப்போ இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் அப்படிங்கிறது LiAlH4 அப்படிங்கிறது வலிமை மிகுந்த ஒடுக்கும் காரணி. ஒரு வலிமையான ஒடுக்கும் காரணிக்கு எடுத்துக்காட்டு தருங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் தான் நம்ம சொல்லுவோம். இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அமிலத்தை நேரடியாக ஆல்கஹாலாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப என்னவோ மாறப்போகுது அப்படின்னா ரெண்டு கார்பன் தானே இருக்கு, ரெண்டு கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஆல்கஹாலா மாறிடும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப CH3 CH2 OH மாறிடும். ஓகேவா? ரெண்டு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்கஹாலா மாறிடுவாங்க.
ஓகேவா? அப்போ நமக்கு என்ன ஆல்கஹால் கிடைக்குது பாருங்க, எத்தில் ஆல்கஹால் கிடைக்குது. இல்லைன்னா எத்தனால் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இதை. நமக்கு ஒரு இங்கேயும் பாருங்க, ஒரு ஓர் இனிய ஆல்கஹால் தான் நமக்கு வினை விளைபொருளை கிடைச்சிருக்கிறாங்க. அப்போ கார்பனைல் சேர்மங்கள் இருந்து ஆல்கஹால் தயாரித்தல நம்ம மூணு வகை இது வரைக்கும் பார்த்துக்கிறோம். அதெல்லாம் ஆல்டிஹைடை ஒடுக்குவினைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஓரினி ஆல்கஹால் கிடைக்குது. கீட்டோனை ஒடுக்குவினைக்கு உட்படுத்துறப்போ ஈரினி ஆல்கஹால் கிடைக்குது. அதுக்கப்புறமா அமிலத்தை ஒடுக்குவினைக்கு உட்படுத்துறப்போ நமக்கு ஓரினி ஆல்கஹால் கிடைச்சிருக்குது. ஓகேவா? அடுத்தது நாலாவது ரியாக்ஷன் பாருங்க. இங்கேயும் பாருங்க, சி டபுள் பாண்ட் ஓ தொகுதி வந்திருக்குது. சி டபுள் பாண்ட் ஓ தொகுதி வந்துட்டாங்க அப்படின்னாவே அவங்கள நம்ம கார்பனைல் சேர்மங்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், COOH வந்தா அமிலம், CHO வந்தா ஆல்டிஹைடு, CORCO வந்தாங்கன்னா கீட்டோன்னு சொன்னோம். ஓகேவா? இப்போ இங்க COO group வந்திருக்கு. ஓகேவா? பாருங்க, கார்பன் 2 ஆக்சிஜன். ஓகேவா? COO வந்தா நம்ம எஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அவங்களுக்கு என்ன பேரு? எஸ்டர். இந்த எஸ்டர் அப்படிங்கிறத பலம் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? இப்போ இந்த எஸ்டர் கூட நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஹைட்ரஜன் தான் சேர்த்த போறோம். கேட்டலிட்டிக் அதாவது வினையூக்கி ஹைட்ரஜனை சேர்த்த போறோம். வினையூக்கி அப்படிங்கிறது ஒரு உலோகமாக கூட இருந்திருக்கலாம். ஓகேவா? எக்ஸாம்பிளா பிளாட்டினம் இல்லைன்னா நிக்கல் வெலேடியம், இந்த மாதிரி வினையூக்கி முன்னிலையில ஹைட்ரஜனை சேர்த்த போறோம். இங்க என்ன நடக்க போகுதுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆல்டிஹைடை ஒடுக்கம்னா ஓரினிய ஆல்கஹால், கீட்டோனை ஒடுக்கம்னா ஈரினிய ஆல்கஹால். ஒரு அமிலத்தை ஒடுக்கம்னா நேரடியா ஆல்கஹாலை கொடுக்குறாங்க, அது ஓரினிய ஆல்கஹாலா மாறுறாங்க. பிளஸ் அங்க நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒடுக்கும் காரணி வலிமையான ஒடுக்கும் காரணியை பயன்படுத்தணும். அடுத்தது எஸ்டர் எடுத்து நம்ம வினையூக்கியை பயன்படுத்தி ஒடுக்க வினைக்கு உட்படுத்துறப்போ இங்க எஸ்டர் வந்து ரெண்டு வகையான ஆல்கஹாலை கொடுப்பாங்க அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. ஓகேவா? அப்போ பாருங்க, இந்த பிளேஸ்ல இந்த ஆக்சிஜன் எலக்ட்ரான் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இவங்க ஒரு ஆல்கஹாலாவும் பிளஸ் இந்த ரெண்டு கார்பன் இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் ஒரு ஆல்கஹாலாவும் மாறுறாங்க. அப்போ இந்த ஒரு ஆல்கைல் தொகுதி இந்த ஆக்சிஜனோட சேர்ந்து இங்க ஒரு ஹைட்ரஜன் போய் அட்டாச் ஆகும், இங்க வந்து ரிடக்ஷன் நடக்க போகுது. அப்ப ரெண்டு கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஆல்கஹால் அப்படிங்கிறது யாரு? எத்தில் ஆல்கஹாலும், ஒரு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்கஹால் யாரு? மெத்தில் ஆல்கஹாலும் கிடைக்குது. ரெண்டு வகையான ஆல்கஹால் கிடைக்குது. டூ டைப்ஸ் ஆஃப் ஆல்கஹால் வந்து அது எஸ்டரை நீங்க ஒடுக்கவினைக்கு உட்படுத்துறப்போ ரெண்டு வகையான ஆல்கஹால் கிடைக்கும். அப்ப எங்க இடத்துல அந்த கார்பன் செயின் வந்து பிரேக் ஆகுது, உடையுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த கார்பன் சங்கிலி இந்த ஆக்சிஜன் தான் இந்த இடத்துல உடையிறாங்க. அப்போ ஒரு ஹைட்ரஜன் வந்து இங்க சேர்ந்துட்டாங்கன்னா CH3OH கிடைச்சிடும். இங்க அந்த சி டபுள் பாண்ட் வந்து CH2OH மாறுறாங்க. அப்போ CH3 CH2OH அப்படிங்கிற ஒரு எத்தில் ஆல்கஹாலும் CH3OH அப்படிங்கிற ஒரு மெத்தில் ஆல்கஹாலும் நமக்கு கிடைச்சிடும். அப்ப இந்த நாலு வினை தான் கார்பனைல் சேர்மங்களிலிருந்து ஆல்கஹால் தயாரிக்கக்கூடிய வினைகள். ஆல்டிஹைட்ல தயாரிக்கலாம், கீட்டோல இருந்து தயாரிக்கலாம், அமிலத்திலிருந்தும் தயாரிக்கலாம், எஸ்டர்ல இருந்தும் நம்ம ஆல்கஹாலை தயாரிக்கலாம். அதுல நாலாவது வினை தான் ரொம்ப முக்கியம். அதாவது ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, எஸ்டர்ல இருந்து ரெண்டு வகையான ஆல்கஹால் தயாரிக்கலாம். அடுத்தது பாருங்க, கிரிக்னாடு கார்னிலிருந்து ஆல்கஹால்கள் தயாரித்தல். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ரியாக்ஷன் தான். கிரிக்னாடு கார்னி அப்படிங்கிறத நம்ம RMgX சொல்லுவோம். கரெக்டா? RMgX.
அதாவது கிரிக்னார்டு காரணியில அந்த மெக்னீசியம் அப்படிங்கிற உலோகம் மட்டும் மாறவே மாறாது, ஹாலஜன் அப்படிங்கிறது மாறும், இந்த அல்கைல் குரூப் அப்படிங்கிறது மாறக்கூடியது. ஓகேவா? இங்கேயுமே பாருங்க, நம்ம கார்பனைல் சேர்மங்கள் கூட தான் வினைப்படுத்துறோம். ஏன் சார் இங்கேயும் நீங்க கார்பனைல் சேர்மங்கள் சொல்றீங்க அப்படின்னா சி டபுள் பாண்ட் ஓ வந்துருக்கு பாருங்க. சி டபுள் பாண்ட் ஓ வந்துட்டாவே கார்பனைல் சேர்மங்கள் தான். இந்த இடத்துல ஒரு கிரிக்னார்டு காரணியை நம்ம யார் கூட வினைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆல்டிஹைடு கூட வினைப்படுத்த போறோம். பாருங்க, CHO வந்திருக்கு. கரெக்டா? CHO வந்து ஆல்டிஹைடு தானே. அப்போ இங்க எந்த அல்கைல் குரூப் வந்திருக்கணும்? CH3 வந்தாங்கன்னா அது அசிட்டால்டிஹைடு. வெறும் H மட்டும் வந்துக்குது அப்படின்னா இது நம்ம ஃபார்மால்டிஹைடுன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ ஃபார்மால்டிஹைடு. ஃபார்மால்டிஹைடு கூட நம்ம யாரை வினைப்படுத்த போறோம்? மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு அப்படிங்கிற ஒரு கிரிக்னார்டு காரணியை பயன்படுத்த போறோம். கிரிக்னார்டு காரணியை நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னாவே என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த கிரிக்னார்டு காரணியில் இருக்கக்கூடிய உலோகம் யாரு? மெக்னீசியமும். அவங்க தன்னுடைய எலக்ட்ரானை இந்த அல்கைல் தொகுதிக்கு கொடுத்துருவாங்க. இப்போ யார் ஒருத்தங்க எலக்ட்ரானை கொடுக்குறாங்களோ அவங்க நேர்மின் சுமை, எலக்ட்ரானை வாங்கிட்டவங்க எதிர்மின் சுமை. ஓகேவா? அதுக்கப்புறமா நம்ம யார் பயன்படுத்த போறோம்? ஃபார்மால்டிஹைடு. இந்த சி டபுள் பாண்ட் ஓல யாருக்கு எலக்ட்ரான் கவரும் தன்மை அதிகம்? ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் கவரும் தன்மை அதிகம். அப்போ ஆக்சிஜன் எதிர்மின் சுமையாகவும் கார்பன் நேர்மின் சுமையாகவும் மாறிடுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக மாறிடும். அப்போ நமக்கு என்ன கிடைச்சிடும் பாருங்க, இந்த கார்பன் நான் இப்படி எழுதுறேன். ஓகேவா? ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது தானே, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த கார்பன் சிங்கிள் பாண்ட் ஓ வந்துருமா? அப்போ சிங்கிள் பாண்ட் ஓ, இந்த ஆக்சிஜன் மைனஸ் ஆக்குறாங்க. ஓகே, இந்த மைனஸ் அப்படிங்கிற இந்த கார்பன் கூட ஆக்சிஜன் கூட யார் சேர்ந்துருவாங்க? இந்த மைனஸ் கூட பாருங்க MgBr வந்து சேர்ந்துரும். MgBr அப்படிங்கிறவங்க யாரு? Positive charge. அப்போ MgBr இங்கே வந்துருவாங்க. இங்கே சிங்கிள் பாண்ட் வந்துரும். ஓகேவா? அடுத்தது இந்த கார்பன் பாசிட்டிவா இருக்குதா, இந்த பாசிட்டிவ் கூட யார் வந்துருவாங்க? இந்த CH3 negative charge இங்கே வந்துடும். அப்போ CH3 வந்துடும். நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னா இங்க வாட்டர் சேர்த்த போறோம். நீங்க வாட்டர் சேர்த்துனீங்க அப்படின்னா வாட்டர் அப்படிங்கிறது என்னது? H plus அயானும் OH மைனஸ் அயானும் சேர்ந்தது தானே வாட்டர். அடுத்த ஸ்டெப்ல என்ன நடக்கும் அப்படின்னா இந்த மெக்னீசியம் திரும்ப எலக்ட்ரானை கொடுத்துருவாங்க இந்த ஆக்சிஜனுக்கு. இந்த மெக்னீசியம் பாசிட்டிவ் ஆயிடுவாங்க. ஏற்கனவே இங்க பார்த்த மாதிரி தான். ஓகேவா? அப்போ இங்க O minus ஆயிடுச்சா ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன் நெகட்டிவ் கூட யார் வருவாங்க? இந்த ஹைட்ரஜன் பாசிட்டிவ் போயிடும். இந்த OH மைனஸ் அப்படிங்கிறது இந்த மெக்னீசியம் கூட சேர்ந்து வெளியில போயிடுவாங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, கார்பன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் இங்க என்ன வந்துடும்? OH. அதனால CH3 கிடைச்சிடும். ஓகேவா? அப்போ நமக்கு ஒரு ஆல்கஹால் கிடைக்குது. இதுதான் பாருங்க, CH3 CH2 CH3 CH2OH ethyl alcohol சொல்லுவோம். அதான் ஓரினிய ஆல்கஹால், முதல்நிலை ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். பிளஸ் என்ன ப்ராடக்ட் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா MgOHBr வெளியில போயிடுவாங்க. ஏன்னா MgBrங்கிறது பாசிட்டிவ் சார்ஜ் ஆக்குறாங்க, அவங்க கூட இந்த நெகட்டிவ் சார்ஜ் சேர்ந்து MgOHBr வெளியில போயிடுவாங்க. ஓகேவா? அப்போ ஒரு கிரிக்னார்டு காரணியை பயன்படுத்தி ஒரு ஃபார்மால்டிஹைடை நம்ம என்னவோ மாத்திக்கிறோம், ஓரினி ஆல்கஹாலா மாத்திக்கிறோம். இங்க நம்ம முக்கியமா தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஃபார்மால்டிஹைடை நீங்க கிரிக்னார்டு காரணி கூட பயன்படுத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆல்கஹால் ஓரினி ஆல்கஹால் தான் கிடைக்கும்.
ஓரினிய ஆல்கஹால் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மால்டிஹைட்ல ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் தான் இருக்குது, எந்த ஒரு அல்கைல் தொகுதியும் இல்லை. ஆனா அந்த கிரிக்னாடு காரணியில ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. அப்ப இந்த வினை விளைபொருள்ல ஒரே ஒரு அல்கைல் தொகுதி இருக்கக்கூடிய ஆல்கஹால் கிடைக்க போகுது. அப்ப இது இந்த ஓரினிய ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது பாருங்க, நம்ம அசிட்டால்டிஹைடு கூட வினைப்படுத்த போறோம். இங்க ஹைட்ரஜனுக்கு பதிலாக என்னது, இங்க CHO தான் இருக்கு, CHO. ஆனா எக்ஸ்ட்ராவா இங்க யார் வந்துக்கிறாங்க, ஹைட்ரஜனுக்கு பதிலாக CH3 group வந்து. இதை நம்ம அசிட்டால்டிஹைடுன்னு சொல்லுவோம். ஓகேவா? அசிட்டால்டிஹைடை வினைப்படுத்தணும் அப்படின்னா அசிட்டால்டிஹைடை நம்ம அதே கிரிக்னாடு காரணி யாரு, மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு. ஓகேவா? இப்ப நம்ம என்ன பாருங்க, வினைபடு பொருள் ரெண்டு பேரு, அதுல ஒரு வினைபடு பொருள் கிரிக்னாடு காரணி, அந்த கிரிக்னாடு காரணியில ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொரு வினைபடு பொருள் யாரு, அசிட்டால்டிஹைடு. அந்த அசிட்டால்டிஹைடு ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. அப்ப நம்ம கிடைக்கக்கூடிய ஆல்கஹால் ஈரேனிய ஆல்கஹாலா கிடைக்கும். ரெண்டு அல்கைல் தொகுதி இருக்கக்கூடிய ஒரு ஆல்கஹால் நமக்கு வினை விளைபொருளா கிடைக்க போகுது. இங்க பார்த்தா அதே மெக்கானிசம் தான் இங்கேயும் கிடைக்கும். அப்ப இவங்க எலக்ட்ரானை கொடுத்துருவாங்க, இவங்க எதிர்மின் சுமை, இவங்க நேர்மின் சுமை. இவங்க எலக்ட்ரான் எடுத்துக்குவாங்க, அப்ப இவங்க எதிர்மின் சுமை, இவங்க நேர்மின் சுமை. இந்த நேர்மின் சுமை கூட இந்த எதிர்மின் சுமை வந்து சேர்ந்துரும், இந்த எதிர்மின் சுமை கூட இந்த நேர்மின் சுமை வந்து சேர்ந்துரும். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, CH3 single bond O MgBr. இங்க ஏற்கனவே ஒரு இங்க என்ன இருந்துச்சு பாருங்க, ஹைட்ரஜன் இருக்கு. ஓகேவா? இங்க ஹைட்ரஜன், இந்த கார்பன் பாசிட்டிவ் கூட யார் வர போறாங்க, இந்த நெகட்டிவ் கார்பன் CH3 வரப்போகுது. நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம், H plus OH minus சேர்த்த போறோம். திரும்ப இந்த ஆக்சிஜன் எலக்ட்ரான் எடுத்துக்குவாங்க, இவங்க நெகட்டிவ் சார்ஜ், இவங்க பாசிட்டிவ் சார்ஜ். இந்த நெகட்டிவ் கூட இந்த H plus போய் சேர்ந்துரும். அப்போ கார்பன், இங்க ஒரு ஹைட்ரஜன், இந்த CH3. ஓகேவா? இங்க மேலே ஒரு CH3, இந்த CH3, இந்த O minus கூட யார் வர போறாங்க, ஹைட்ரஜன். ப்ளஸ் நமக்கு என்னது, Mg OH Br வெளியில போயிடுவாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆல்கஹால் ஈரேனியா ஆல்கஹால். ஏன்னா OH இருக்கக்கூடிய கார்பன்ல ரெண்டு ஆல்கைல் தொகுதி இருக்குது, அப்போ ஈரேனியா ஆல்கஹால் கிடைச்சிடும். அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, கிரிக்னாடு காரணி கூட ஒரு ஃபார்மால்டிஹைடை வினைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஓரேனிய ஆல்கஹால் கிடைக்கும். அதுவே கிரிக்னாடு காரணி கூட நீங்க ஈரேனிய ஆல்கஹால், அதாவது ஈரேனிய ஆல்கஹால் தயாரிக்கணும் அப்படின்னா நம்ம யாரை வினைப்படுத்தணும், அசிட்டால்டிஹைடை வினைப்படுத்துனீங்க அப்படின்னா நமக்கு ஈரேனிய ஆல்கஹால் கிடைச்சிடும். சிம்பிள் கான்செப்ட் தான். கிரிக்னாடு காரணியில ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது, நாம் எடுத்துக்கிட்ட ஒரு ரியாக்டன்ட் அசிட்டால்டிஹைடு அவங்கள ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. அப்ப கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து ரெண்டு அல்கைல் தொகுதி இருக்கிற ப்ராடக்ட் கிடைக்க போது அப்ப ஈரேனிய ஆல்கஹால் கிடைச்சிடும். ஓகேவா? அப்ப அந்த கிரிக்னாடு காரணில ஆல்கஹால் தயாரிக்கிறது நம்ம மூணாவது வினை நம்ம பார்க்க போறோம். அந்த வினை தான் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அசிட்டோன்ல இருந்து தயாரிக்க போறோம். அப்ப கிரிக்னாடு காரணி பாருங்க, அதே தான் மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு தான். இவங்க இந்த இடத்துல பாருங்க எலக்ட்ரானை கொடுத்துருவாங்க, இவங்க நெகட்டிவ் சார்ஜ், இவங்க பாசிட்டிவ் சார்ஜ். ஓகேவா? இப்போ நம்ம யார் வினைப்படுத்த போறோம், CH3 CO CH3. நான் ஏற்கனவே சொன்னேன் RCOR வந்தாங்கன்னா கீட்டோன்னு சொன்னேன். ஓகேவா? இங்க பாருங்க, ஆருக்கு பதிலாக ஒரு CH3 வந்திருக்குது, CO, இங்க ஒரு ஆருக்கு பதிலாக இன்னொரு CH3 வந்திருக்குது. ஓகேவா? இவங்க கீட்டோன் தான்.
இதை தான் நம்ம டைமெத்தில் கீட்டோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா ப்ரொப்பனோன் அப்படின்னு நேம் சொல்லுவோம் நம்ம. ஓகேவா? அப்போ இந்த கீட்டோன்ல பாருங்க, ரெண்டு அல்கைல் தொகுதி இருக்குது. இந்த கிரிக்னாடு காரணியில ஒரு அல்கைல் தொகுதி இருக்குது. அப்போ மூணு அல்கைல் தொகுதி இருக்கக்கூடிய ஆல்கஹால் நமக்கு வினை விளைபொருள கிடைக்க போகுது. அப்போ இந்த ரியாக்ஷன் மாதிரியே தான் நம்ம எப்படி மெக்கானிசம் போட்டோமோ, வினை வழிமுறை போட்டோமோ அதே மாதிரி நீங்க போட்டீங்க அப்படின்னா நீங்க இதை போட்டு பாருங்க. ஓகேவா? நம்மளுடைய நோட்ல போட்டு பாருங்க. நமக்கு என்ன ப்ராடக்ட் நம்ம டேட்டா எழுதுற பாருங்க, என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னா OH CH3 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 plus MgOHBr கிடைக்கும். ஓகேவா? இந்த நீங்க மெக்கானிசம் போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மூவினிய ஆல்கஹால் நமக்கு ப்ராடக்டாக கிடைக்கும். ஆன்சர் தான் போட்டு பார்த்துக்கோங்க, மூவினிய ஆல்கஹால். ஓகேவா? இந்த வினைகள் எல்லாம் தான் ஆல்கஹாலுக்கான தயாரிப்பு வினைகள் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஃபீனாலுடைய தயாரிப்பு வினைகள் பார்க்குறோம். இங்கே அந்த நாலு ரியாக்ஷன் தான் ஃபீனாலுக்கான தயாரிப்பு வினைகள் நான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, பென்சின் வளையத்தின் மேல குளோரின் இருக்கா? இதை நம்ம குளோரோ பென்சின் சொல்லுவோமா? ஓகே. அப்ப அந்த குளோரோ பென்சின் கூட யாரை வினைப்படுத்த போறோம்? ஒரு பேஸ் வினைப்படுத்த போறோம். பேஸ்ங்கிறது காரம், சோடியம் ஹைட்ராக்சைடு வினைப்படுத்த போறோம். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் பிளஸ் இந்த குளோரின் ரெண்டும் சேர்ந்து ரிமூவ் ஆயிட்டு மைனஸ் HCl வெளியில போக போறாங்க. அப்ப அந்த ONA எங்க போய் அட்டாச் ஆயிடுமா? இதுக்கு பேர் தான் நம்ம சோடியம் ஃபீனாக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பென்சினுக்கு மேல ONA வரப்போது நம்ம சோடியம் ஃபீனாக்சைடு நமக்கு கிடைச்சிடும். சார் இது ஏன் சார் நம்ம சோடியம் ஃபீனாக்சைடு சொல்றோம் அப்படின்னா, இந்த பென்சின் ரிங்ல O- வந்தாங்க அப்படின்னா இதுக்கு பேரு பீனாக்சைடு. இதுக்கு பேர் என்னது? பீனாக்சைடு அயான், பீனாக்சைடு அயனி. இந்த பீனாக்சைடு அயனி கூட Na வந்தாங்கன்னா சோடியம் ஃபீனாக்சைடு அயனி, அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப அந்த சோடியம் ஃபீனாக்சைடு கூட யாரை வினைப்படுத்த போறோம்? ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வினைப்படுத்த போறோம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல H plus Cl மைனஸ்ல இந்த Cl plus இந்த Na சேர்ந்து மைனஸ் NaCl வெளியில போயிடும். NaCl வெளியில போயிட்டாங்கன்னா இந்த ஹைட்ரஜன் இங்க போயிடுமா? அப்ப என்ன கிடைச்சிடும்? OH வந்துடும். இது பேர் தான் நம்ம என்ன சொல்றோம்? ஃபீனால் அப்படின்னு சொல்லுவோம். ஃபீனால். ஃபீனால் தயாரித்தல முதல் வினை பாருங்க, குளோரோபென்சில் இருந்து தயாரிச்சுக்கிறோம். குளோரோபென்சில் இருந்து பீனால் தயாரிக்கிறோம்ல, இந்த வினைக்கு பேர் தான் டவ் முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நம்முடைய ஸ்டேட் போர்ட் சிலபஸ்ல நம்ம படிச்சிருப்போம். நம்மளுடைய இங்க 11th 12th, அதாவது 12th chemistry புக்ல நம்ம பார்த்திருப்போம் ஸ்டேட் போர்ட் சிலபஸ்ல. அப்போ டவ் முறையில் ஃபீனால் தயாரித்தல் வினை அப்படிங்கிறது குளோரோபென்சின் கூட சோடியம் ஹைட்ராக்சைடு வினைப்படுத்துறோம், நமக்கு சோடியம் ஃபீனாக்சைடு கிடைக்குது. சோடியம் ஃபீனாக்சைடு கூட நம்ம அசிட்டிக் ஆசிட், சாரி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் போடுறோம், நமக்கு என்ன கிடைக்குது? ஃபீனால் கிடைக்கிறாங்க. ஓகேவா? பிளஸ் HCl remove ஆயிடும். இதுதான் நம்ம டவ் முறை அப்படின்னு சொல்றோம். இப்போ கொஸ்டின் எப்படினாலும் கேட்பாங்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில.
அப்போ இந்த குளோரோபென்சின் இருந்து ஃபீனால் தயாரிக்கக்கூடிய வினைக்கு என்ன பேருன்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா டவ் முறை கீழ்கண்ட எந்த வினைக்கு பொருத்தமானது அப்படிங்கிறது கேட்கலாம். எப்படினாலும் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஃபீனால் முறையில் எந்த வினை விளைபொருள் தயாரிக்கப்படுகிறது, எந்த வினைபடு பொருளிலிருந்து டவ் முறையில் ஃபீனால் தயாரிக்கப்படுகிறது, எப்படினாலும் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். அடுத்து பாருங்க, இந்த பென்சின் இங்க மேல SO3H வந்துருக்குதா? இந்த SO3H அப்படிங்கிறத நம்ம சல்போனிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப இதுக்கு என்ன பேரு? பென்சின் சல்போனிக் அமிலம். பென்சின் சல்போனிக் அமிலம். இந்த பென்சின் சல்போனிக் அமிலத்திலிருந்து நம்ம என்ன தயாரிக்க போறோம்னா ஃபீனால் தயாரிக்க போறோம். அப்போ என்ன ரியாக்ஷன் அப்படின்னா மேல இருக்கிற அதே ரியாக்ஷன் மாதிரி தான் இந்த பென்சின் சல்போனிக் அமிலத்தை கூட சோடியம் ஹைட்ராக்சைடை வினைப்படுத்த போறோம். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடுல இருக்கக்கூடிய NaO தான் போய் இங்க ரியாக்ஷன் ஆக போறாங்க. இந்த குரூப் வெளியில போக போறாங்க. அப்ப என்ன கிடைச்சது பாருங்க, சோடியம் ஃபீனாக்சைடு. சேம் அதே தான் கிடைக்குது, சோடியம் ஃபீனாக்சைடு. அந்த சோடியம் ஃபீனாக்சைடு கூட நம்ம என்ன பண்ண போறோம், ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வினைப்படுத்த போறோம். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வினைப்படுத்துறப்போ நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் NaCl remove ஆயிடுவாங்க. NaCl remove ஆயிட்டாங்கன்னா இந்த ஹைட்ரஜன் இங்க போயிடும். அப்ப நமக்கு ஃபீனால் கிடைச்சிரும். அப்போ ரெண்டு வினை பார்த்துக்கிறோம். குளோரோபென்சில இருந்து ஃபீனால் தயாரிக்கலாம், அந்த வினைக்கு பேரு டவ் முறை. அதுக்கு ரெண்டாவது பாருங்க, பென்சின் சல்போனிக் அமிலம் SO3Hனா சல்போனிக் அமிலங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அதுவே H2SO4னா சல்பூரிக் அமிலம். ஓகேவா? அப்ப பென்சின் சல்போனிக் அமிலத்தை கூட நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடு வினைப்படுத்துறப்போ சோடியம் ஃபீனாக்சைடு கிடைக்குது. இந்த சோடியம் ஃபீனாக்சைடு கூட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வினைப்படுத்துறப்போ நமக்கு என்ன கிடைக்குது, ஃபீனால் ப்ராடக்டா கிடைக்கிறாங்க. அடுத்து மூணாவது ரியாக்ஷன் பாருங்க, இந்த பென்சின் இங்க மேல NH2 group வந்துருக்குதா, இதை தான் நம்ம அனிலின் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ அந்த அனிலின் கூட யாரை வினைப்படுத்த போறோம் அப்படின்னா sodium nitride plus HCl nitrous அமிலம். சோடியம் நைட்ரைடு அப்படிங்கிறது ஒரு சால்ட், ஒரு உப்பு. ஓகேவா? அது கூட அந்த உப்பு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl அப்படிங்கிற ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல கரைச்சிட்டு அவங்க கூட யாரை வினைப்படுத்த போறோம், நைட்ரஸ் அமிலம். நைட்ரஸ் அமிலம் HNO3 அப்படின்னா நைட்ரிக் அமிலம், HNO2 அப்படின்னா நைட்ரஸ் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணு காரணியும் சேர்த்து நம்ம யார் கூட வினைப்படுத்த போறோம் அப்படின்னா அனிலின் கூட வினைப்படுத்த போறோம். அப்ப இந்த மூணு ரியாக்டன்ஸ். ஓகேவா? அப்புறம் sodium nitride, hydrochloric acid, nitrous acid, இதுதான் நம்ம டயசோசேஷன் டயசோ ஆக்கல் கலவை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த டயசோ ஆக்கல் கலவை நம்ம வினைப்படுத்துறப்போ இந்த அனிலின் என்னவா மாற போறாங்கன்னா பென்சின் டயசோனியம் உப்பா மாற போறாங்க. இந்த பென்சின் N2 plus Cl minus அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம், பென்சின் டயசோனியம் உப்பு, benzene diazonium chloride, benzene diazonium chloride நம்ம சொல்லுவோம். அப்ப பென்சின் டயசோனியம் குளோரைடு கிடைச்சிருச்சு. இந்த பென்சின் டயசோனியம் குளோரைடு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நீருடன் வினைப்படுத்த போறோம். சார் இந்த எப்படிங்க சார் பென்சின் டயசோனியம் குளோரைடு கிடைச்சிருச்சு எங்களுக்கு புரியலைங்க சார் அப்படின்னா நாம ஏற்கனவே அது நைட்ரஜனை கொண்டுள்ள கரிம சேர்மங்கள் அப்படிங்கிற பாடம் நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? அந்த லெசன்ல தான் என்னது இந்த கான்செப்ட் நம்ம இருக்குது. அது ஒரு தனி டாப்பிக்காகவே பார்த்துக்கிறோம், பென்சின் டயசோனியம் உப்புகள் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்போ ஒரு அமீனை நீங்க ஒரு ஓர் இனிய அமீனை நீங்க டயசோ ஆக்கள் கலவை சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பா பென்சின் டயசோனியம் குளோரைடு தான் கிடைக்கும் சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த பென்சின் டயசோனியம் உப்பு கூட நம்ம வாட்டரை ரியாக்ஷன் பண்ண போறோம். அப்போ என்ன நடக்கும்னா வாட்டரில் இருக்கக்கூடிய H plus plus இந்த Cl சேர்ந்து HCl வெளியில போயிடும். ப்ளஸ் இது N2 group remove ஆயிடுவாங்க. இதுக்கிற OH வாட்டருடைய OH என்ன ஆகிடும், இங்கே வந்து ரியாக்ஷன் ஆகிடும். அப்போ நமக்கு ஃபீனால் கிடைச்சிடும். இங்கேயும் பாருங்க, நமக்கு ஃபீனால் தான் கிடைக்குது. அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீனால் நம்ம மூணு வகையில் தயாரிச்சுக்கிறோம். குளோரோ பென்சிலிருந்து ஃபீனால் தயாரிச்சுக்கிறோம், அது டவ் ப்ராசஸ், டவ் முறை அப்படின்னு சொல்றோம். அடுத்து பென்சின் சல்போனிக் அமிலத்திலிருந்து நம்ம ஃபீனால் தயாரிச்சுக்கிறோம். மூணாவது வினை பாருங்க, அனிலிலிருந்து நம்ம டயசோனியம் உப்பு தயாரிச்சுட்டு அந்த டயசோனியம் உப்புல இருந்து நம்ம ஃபீனால் தயாரிச்சுக்கிறோம். ஓகேவா? அப்போ ஃபீனால் தயாரித்தலுக்கான லாஸ்ட் வினையா நம்ம என்ன பார்க்க போறோம்னா கியூமினிலிருந்து ஃபீனால் தயாரித்தார். ஓகேவா சார்? ஃபர்ஸ்ட் நம்ம கியூமின்னா என்னங்க சார் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளா பாருங்களேன், CH3 CH2 CH3, இதுக்கு பேர் நம்ம ப்ரொப்பேன் சொல்லுவோம். கரெக்டா? இந்த ப்ரொப்பேன் ஏன்னா மூணு கார்பன் இருக்குது, எல்லாமே ஒற்றை பிணைப்பாக்குறாங்க ப்ரொப்பேன். இந்த ப்ரொப்பேன்ல நான் என்ன பண்றேன்னா அந்த ரெண்டாவது கார்பன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜன் எடுக்கிறேன். அப்போ CH2 என்ன ஆயிடும், CH ஆயிடும். இதுக்கு பேர் தான் ப்ரொப்பைல் குரூப். ஓகேவா? இதை நம்ம ப்ரொப்பைல் குரூப்னு சொல்லுவோம், ப்ரோபைல் தொகுதி. ஓகேவா? இப்போ இந்த ப்ரொப்பைல் தொகுதி இந்த CH3 CH CH இது அப்படியே பென்சினிங்ல அட்டாச் ஆகிறாங்க. இப்போ பாருங்க, பென்சினிங்ல பாருங்க, CH3 CH CH இந்த குரூப் அப்படியே அட்டாச் ஆயிருக்குதா? இதுக்கு பேர் தான் கியூமின், அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ கியூமின் அப்படிங்கிறவங்க இவங்க தான். கியூமின் கூட யாரை வினைப்படுத்த போறோம்? ஆக்சிஜனை ரியாக்ஷன் பண்ண போறோம். அப்போ ஆக்சிஜன் என்ன பண்ண போறாங்கன்னா பெராக்சைடை ஃபார்ம் பண்றாங்க. நம்ம டேட்டா ஞாபகம் வச்சுக்க போறீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் தானே இது இங்க போய் ரியாக்ஷன் ஆகுது. ஓகேவா? இந்த இடத்துல ரியாக்ஷன் ஆகுறாங்க. அப்போ என்ன மாதிரி இந்த மாதிரி பெராக்சைடா ஃபார்ம் ஆகுறாங்க. ஓகேவா? பெராக்சைடா ஃபார்ம் ஆகுறாங்க. அப்போ என்ன கிடைச்சிடும் பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளா இது எப்படி கிடைச்சிருக்குங்க சார் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த கார்பன் இந்த ஹைட்ரஜன் இவங்க ரெண்டு பேர்த்துல கார்பனுக்கு எலக்ட்ரான் கவரும் தன்மை அதிகம். அப்போ ஹைட்ரஜன் பாசிட்டிவ் ஆயிடுவாங்க, இந்த கார்பன் நெகட்டிவ் சார்ஜாக மாறிடும். இந்த O2 அப்படிங்கிறது நம்ம இப்போ எழுதலாமா? அப்போ யாராவது ஒருத்தங்க எலக்ட்ரான் எடுத்துட்டாங்க அப்படின்னு, சப்போஸ் இவங்க எலக்ட்ரான் எடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க எதிர்மின் சுமையாகவும் இவங்க நேர்மின் சுமையாகவும் மாறிப்பாங்க. அப்போ H+ அப்படிங்கிற இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துருமா, எதிர்மின் சுமை கூட வந்துருமா? அப்போ இங்கே OH கிடைச்சிடும். அப்போ இந்த நேர்மின் சுமையுடைய ஆக்சிஜன் இந்த எதிர்மின் சுமையுடைய கார்பன் கூட போய் சேர்ந்துரும். ஓகேவா? கார்பன் கூட போய் சேர்ந்துருச்சு. ஓகேவா? அப்போ என்ன கிடைச்சிரும்? பெராக்சைடு ஒன்று ஃபார்ம் ஆகுது. அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அமிலத்தின் முன்னிலையில வினைப்படுத்துறோம். அமிலத்தின் முன்னிலையில வினைப்படுத்துறப்போ இந்த கார்பன் இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரான் இங்கே வராங்க. ஓகேவா? அடுத்தது இந்த எலக்ட்ரான் இங்கே வராங்க. ஓகேவா? அப்போ CH இந்த பாண்ட் இங்கே போயிடுச்சு அப்படின்னா இங்கே டபுள் பாண்ட் வந்துடும், இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆகிடும். அப்போ CH3 C CH3 CH3 C double பாண்டுங்கிற அசிட்டோனும் plus இந்த OH குரூப் திரும்பி இங்கே வந்துருச்சு அப்படின்னா ஃபீனால் கிடைச்சிடும். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ கியூமின் அப்படிங்கிறது இந்த ப்ரொப்பைல் குரூப் பென்சிலின் அட்டாச் ஆகிறது நம்ம கியூமின் சொல்றோம். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ஆக்சிஜன் ரியாக்ஷன் பண்றோம். நமக்கு வந்து ஒரு பெராக்சைடு கிடைக்குது.
பெராக்சைடு அப்படிங்கிறது என்னது? இதுதான் நம்ம கியூமின் பெராக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெராக்சைடு தான் அது ரியாக்ஷன் ஆகிட்டு மெக்கானிசம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓகேவா, இந்த கார்பன் எலக்ட்ரான் இங்கே எடுத்துக்கிறாங்க. ஓகேவா, அப்போ இங்கே டபுள் பாண்ட் வந்துடும். அப்போ இந்த கார்பன் என்ன ஆகிடும்? பாசிட்டிவ் ஆகிடும். இந்த கார்பன் கூட தான் இந்த OH குரூப் வந்து அட்டாச் ஆகுது. அப்போ நம்ம கிடைக்கக்கூடியது ஃபீனால் கிடைக்கும். ப்ளஸ் இந்த CH3COCH3 தான் நம்ம அசிட்டோன் அப்படின்னு சொல்லுவோம். அசிட்டோன் அப்படிங்கிற பை ப்ராடக்ட் கிடைக்குது. இதையும் கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேவா, அப்போ கியூமின்ல ஃபீனால் தயாரிக்கிறப்போ துணை விளைபொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேவா, அசிட்டோன் அப்படிங்கிறது நமக்கு துணை விளைபொருளை நமக்கு கிடைக்கிறாங்க. அப்போ இந்த 4 ரியாக்ஷன் தான். ஓகேவா, ஃபீனாலுக்கான தயாரிப்பு நம்ம பார்க்குறோம். அதில் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் பாருங்க, குளோரோ பென்சின் தயாரிக்கிறோம், டவ் முறை சொல்றோம். பென்சின் சல்போனிக் அமிலத்திலிருந்து தயாரிக்கிறோம், ஃபீனால் கிடைக்குது. ஓகேவா, அதுக்கப்புறமா பென்சின் டைசோனியம் உப்புல இருந்து வாட்டர் ரியாக்ஷன் பண்றப்போ நமக்கு ஃபீனால் கிடைச்சிச்சு. லாஸ்ட் ரியாக்ஷன் பாருங்க, கியூமின்ல இருந்து நம்ம ஃபீனால் தயாரிச்சுக்கிறோம். இந்த 4 ரியாக்ஷன்ல நமக்கு எது ரொம்ப முக்கியம்னா இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் டவ் முறையும் இந்த கியூமின்ல இருந்து ஃபீனால் தயாரித்தலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல தான் கொஸ்டின் வந்து நமக்கு அதிகமாக கேட்குறாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த ஃபீனாலுடைய இயற்பியல் பண்புகள். ஓகேவா, அதுக்கப்புறம் இந்த ஆல்கஹாலுடைய வேதியியல் பண்புகள். இந்த ரெண்டு டாபிக் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஓகே.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.